எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 படத்துடைய மூன்றாவது நாள் வசூல் எப்படி இருக்குது, ஸோ என்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிலே வந்து இருக்கா, இல்லை வந்து டிலே ஆகாமல் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து காண்பிக்கப்பட்டதா, இல்லை கட் பண்ணாங்களா, இல்லை திருப்பியும் அந்த லேக் வந்து தெரியுதா, இல்லை என்ன அப்படிங்கிற டீட்டெயில் நமக்கு வந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் எப்படி நம்பர்ஸில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுது இந்தியன் 2 அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அடுத்து பார்த்திபன் அவர்கள் சும்மா இல்லை அப்படின்னாலும் சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எசகு பொசக்கா கமல் சார் கிட்ட வந்து பண்ணி நான் வந்து மோதுனா நீங்கள் காலி, இந்தியன் 2வோட டீன்ஸ் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரவிட்டு அப்புறம் வந்து யாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கமல் ரசிகர்கள்லாம் கொஞ்சம் கொந்தளிச்ச உடனே ஐயோ அது நான் இல்லைங்க அட்மின் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் சில விஷயங்கள் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதை பார்ப்போம். அடுத்து சித்தார்த் எப்பயோ பேசின ஒரு ஆட்டிடியூடான ஒரு இன்டர்வியூ தூக்கி போட்டு நெகட்டிவாக எந்த படத்துக்கும் பேசாதீங்க, அது தகுதி வந்து யாருக்கும் கிடையாது, மக்களே வந்து பார்த்துப்பாங்க, நீங்கள் ரிவ்யூவர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பணத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணி பண்ணுறத விட மக்கள் வேறு மாதிரி ரசிப்பாங்க அப்படின்ற மாதிரி என்றைக்கோ பேசுனதை வந்து இந்தியன் 2க்கு தான் பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு அவரை போட்டு வந்து வெளுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து டாப்பு குக்கு டூப்பு குக்கு இன்றைக்கி எபிசோட் ரிவ்யூ அதையும் வந்து இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்தியன் 2 உடைய எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்தியன் 2 ஃபைனலாக 15 நிமிஷம் கட்டிங் வந்து பார்த்திங்கன்னா படம் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ ஏற்கனவே 20 மினிட்ஸ்னு சொல்லி சொன்னது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உருட்டு. அது மட்டும் இல்லாமல் உடனே அந்த கட்டிங் பண்ணி உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த படம் வந்து நமக்கு திரையில காட்டும்போது நம்ம வந்து பார்த்துட்டு என்னடா சேஞ்சு அப்படின்னு சொல்லி நானே யோசிச்சுட்டு இருந்தேன் நேற்று படம் பார்க்கும்போது. ஏன்னா பெருசாக எந்த கட்டும் இல்லை, சும்மா சின்ன சின்ன ட்ரிம் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்த ஷோ எனக்கு கட்டாத ஷோ, திருப்பி அதே தான் நான் வந்து பார்த்துருக்கேன் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. பட் இதுக்கு நடுவில் 15 நிமிஷம் கட் ஆகிற வேர்ஷனுக்கு வந்து திருப்பியும் வந்து அவங்க அப்ளை பண்ணி அதுக்கடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் வாங்கி திருப்பி லோட் பண்ணணுமா, அதுக்கு 2 டேஸ் ஆகுமா. ஸோ அதனால தான் இந்த டிலே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பட்சத்தில் இந்தியன் 2 வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக டிலே ஆகிறதுக்கான காரணமும் அதுதான். ஸோ இன்றைக்கி தெளிவாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறவங்க இன்றைக்கி ஈவினிங்லேருந்தே வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. பட் பார்க்குறவங்க யாராவது இன்றைக்கி ஈவினிங் மேலே பார்த்தவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வந்து நடந்திருக்கா, 15 நிமிஷம் கட் ஆகிறதுக்கு மாதிரி நீங்கள் உணர்றீங்களா அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து இந்தியன் 2 படத்தை பற்றின வேர்ல்டு வைடு என்ன நிலவரம், என்ன பாக்ஸ் ஆஃபீஸில் என்ன பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான். ஸோ 120+ அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். பட் இப்போ நமக்கு லேட்டஸ்ட்டாக கிடைச்ச தகவலின்படி 140 கோடி ரூபாயை தாண்டி விட்டது அப்படிங்கிறது தான். ஸோ அதனுடைய டீட்டெயில் தமிழ்நாட்டில் மட்டும் 38 கோடி ரூபாய் கலெக்ஷன் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ வெறும் இது வந்து ட்ராப் தான். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி வந்திருக்கணும். பட் இந்த நெகட்டிவ் ரிவ்யூ அப்படின்னு சொல்லி பரப்புனால 38 தான் வந்திருக்கு. But it's a good number, not a bad number. தெலுங்கில் வந்து கிட்டத்தட்ட 24 கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் எடுத்திருக்கு. கர்நாடகாவில் 12 கோடி ரூபா, கேரளாவில் 8 கோடி ரூபா, ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 7 கோடி ரூபா எடுத்திருக்கு. ஓவர்சீஸில் கிட்டத்தட்ட 55 கோடி ரூபா. ஸோ நீங்கள் கவனிச்சிங்கன்னா மொத்தமாக கூட்டி பார்க்கும்போது 144 கோடி ரூபா வந்திருக்கு. ஸோ 144 ப்ளஸ் தான் சொல்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக 150 தொட்டிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். பட் இது ஓகே தான். 144 அப்படிங்கிறது நார்மலான ஒரு நம்பர்ஸ் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ நாளைக்கு கண்டிப்பாக கொஞ்சம் ட்ராப் இருக்கும். ஏன்னா மண்டே அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இறங்கியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் மண்டே இறங்கினாலும் டியூஸ்டே இறங்கினாலும் அதுக்கடுத்து வெனஸ்டே திருப்பி பிக்கப் ஆயிரும், திருப்பி தேர்ஸ்டே இறங்கும், ஃப்ரைடேலேருந்து சாட்டர்டே சண்டே திருப்பி பிக்கப் ஆயிரும். ஸோ ஆக மொத்தம் என்னுடைய கணிப்பின்படி ஒரு 250லேருந்து 300 கோடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இன்னும் இந்த படத்துக்கு நெகட்டிவ் விமர்சனம் வராமல் இருந்திருந்தால் 500 கோடி ரூபாய் வரைக்கும் கலெக்ட் ஆகிருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இது சங்கர் அவர்களும் கமல் சார் அவர்களும் கூட என்னதான் வந்து அவங்களுடைய பெஸ்ட்டு படம் இது இல்லை அப்படின்னா கூட மக்கள் வந்து இதை ரசிக்கிறார்கள். நெகட்டிவ் பரப்புறவங்க ரிவ்யூவர்ஸ் இதெல்லாம் வந்து விட்டுருங்க. மற்றபடி நார்மலாக இந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போது என்னப்பா யூடியூப் பார்த்துட்டு தான் வந்தேன், யூடியூப்பில் ரொம்ப கழுவி ஊற்றிருக்காங்க ரிவ்யூவர்ஸ்லாம், பட் படம் பார்க்கும்போது எங்களுக்குலாம் அப்படி தெரில அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. So Indian 2 getting positive vibes அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்தியன் 2 நடித்த சித்தார்த் அவர்கள் இந்தியன் 2 வந்து பற்றி ப்ரமோஷன் பேசும்போது அங்கே போயிட்டு மீடியா முன்னாடி வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருந்தால் அது நிறைய பேருக்கு இரிட்டேட் ஆச்சு. இப்போ இந்தியன் 2 நிறையா ரிவ்யூவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்த உடனே சித்தார்த் வந்து நீங்கள் யாரா நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்குறது, மக்களாக பார்த்து முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டு என்றைக்கோ பேசின ஒரு விஷயம். அதாவது அவர் டக்கர் படத்துக்குன்னு ஒரு படம் வந்து நடிச்சிருந்தார். அந்த படத்துக்கு ப்ரொமோஷன்ஸ் வேலைக்கு வந்தப்போ அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த படத்துக்காக வந்து பேசியிருந்தார். அதை வந்து கட் பண்ணி இந்தியன் 2க்கு இவர் வந்து பதிலடி கொடுத்துட்டாரு, பாருங்கடா அவங்களுக்குலாம் அப்படின்ற மாதிரிலாம் போட்டு பரப்பிட்டு இருக்கானுங்க. டேய் முடிஞ்சு போச்சுடா விடுங்கடா, நீங்கள் பரப்புனதே போதும், இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டியா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதாவது ஒருத்தன் மேலே பிடிக்கல அப்படின்னா அவனை வந்து கடைசி வரைக்கும் இழுத்து கீழே உருவி போட்டு அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புது ஃபேஷனாக இருக்குது அப்படிங்கிறது தான். அதை வந்து இவங்கெல்லாம் பண்ணுவது அப்படிங்கிறது ரொம்ப கேவலமாக இருக்குது. ஸோ இதை வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா பழைய இன்டர்வியூ அது பார்த்தாலே வந்து தெரியுது அவன் வந்து மீசை எல்லாம் வந்து சித்தார்த் இருக்கிறது அப்படிங்கிறது. அது இப்போ அந்த மாதிரி வந்து பேசி எடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேவலமாக இருக்குது. அடுத்து இந்த பார்த்திபன் ஒரு நல்ல மனுஷன் இருக்காருப்பா, கமல்ஹாசன் அவர்கள் படத்தை பார்த்துட்டு நம்ம பார்த்திபன் அவர்களுக்கும் வந்து சப்போர்ட் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி கமல் ரசிகர்கள் ஒரு மைண்ட் வச்சுருந்தாங்க. பட் அவர் சில விஷயங்கள் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணது அப்படிங்கிறது வந்து ரொம்ப இரிட்டேட் ஆகிட்டாங்க கமல் சார் ரசிகர். என்ன அப்படின்னா அந்த தம்ப்நெயிலில் வந்து அவர் கொடுத்த இன்டர்வியூவில் வந்து நான் மோதனா எல்லாரும் எவனா இருந்தாலும் காலி அப்படின்ற மாதிரி ஒன்று போட்டிருக்குது. அப்புறம் இந்தியன் 2வை விட வேறு லெவலில் இருக்குது டீன்ஸு அப்படின்ற மாதிரி வந்து இவர் வந்து ஷேர் பண்ணுறது இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டார். உடனே ஒட்டுமொத்த கமல் சார் ஃபேன்ஸும் உள்ள இறங்கி ருத்ரதாண்டம் ஆட்டிட்டாங்க. ஏய் என்னையா நீ, உனக்கு ஒரு மரியாதை இருக்குது, உன் மரியாதை கெடுத்துக்கிட்ட நீ அப்படின்ற மாதிரிலாம் கமல் ரசிகனா பணத்தை பார்த்தோன்னே அந்த பக்கம் போயிட்டியே அப்படின்ற மாதிரிலாம் வந்து களி ஊற்றிட்டாங்க. உடனே பார்த்திபன் அவர்கள் வந்து நான் போட்டேனான்னு தெரில, இல்லை என் அட்மின் போட்டாரான்னு தெரிலன்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டு வாங்கல. எப்பயுமே தப்பு பண்ணால் ஆமாண்டா தப்பு பண்ணண்டா அப்படி தான்டா பேசினேன் அப்படின்ற ஒரு தைரியம் வந்து கிடையாது. அதுக்கு போல் அட்மின் போட்டான் ஆயா போட்டான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எவனையாவது வந்து பேசி விட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நான் வந்து இனிமேல் நான் வந்து இப்போ கரெக்டாக வந்துப்பேன், நான் கமல் சார் ரசிகன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பா அப்போ பழைய போஸ்டரை ரிமூவ் பண்ணிவிட்டு நீ பேசுப்பா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அபூர்வ ராகங்கள் புதிய பாதை படத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கம்பேரிசன் பண்ணும்போது ரஜினி ஒரு வட்டம் சொன்னாராம், இந்த மாதிரி யானை ஜெயிக்கும்னு நினச்சா டக்குன்னு பார்த்தா எறும்பு வந்து தட்டிட்டு போகுது அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி என்ன சொல்ல வர்றாருன்னா, அபூர்வ சகோதரர்களுக்குள்ள புதிய பாதை தான் பயங்கர வெற்றி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவர் பேச்சிலே வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது அது க்ளீனாக. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் 2க்கான ரிலீஸுக்கான ஒரு விஷயமே அதுதான். ஏன்னா ஒரு லைம் லைட் கிடைக்குங்க, படம் ஹிட்டானாலும் டிக்கெட் கிடைக்காம டீன்ஸுக்கு வருவாங்க, படம் நல்லா இல்லைனா கூட சரி இந்த படம் வேணாம் இந்த படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீன்ஸுக்கு வருவாங்க. இது வந்து ஒரு வியாபார தந்திரம் தான், சரியா? அதுக்கு வந்து பாடைக்காயா கமல் சார் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது கிடையாது. இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கணும், கமல் சார் வந்து நீ ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. யாருக்கும் போய் ஒரு நல்ல நடிகர் ஒரு நல்ல படம் கொடுப்பார் அப்படின்றத ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் ஒரு கூந்தலும் வந்து கிடையாது. அவரோட நடிகர் அப்படிங்கிறது அது போயிட்டே தான் இருக்கும், சரியா? அது பார்த்திபனாலும் சரி எவனாக இருந்தாலும் சரி அவரை பற்றி பேசுவதற்கு அப்படிங்கிறது தகுதி இல்லை. ஸோ அது வந்து ஒரு உருட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. சும்மா ஒரு படத்தை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக கமல் சாரை பற்றி அப்படியே கொஞ்சம் பேசி விட்டா கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் உருட்டியிருக்காப்புல, மற்றபடி வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. பார்த்திபன் பண்ணுறது அப்படிங்கிறது அது கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு புரிதல். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து டாப்பு குக்கு டூப்பு குக்கு. ஸோ வேறு லெவலில் இன்றைக்கி எபிசோட் அப்படிங்கிறது தான் நேற்றுக்கான எபிசோடு. ஸோ எல்லாருமே வந்து இந்த வேஷ்டி சட்டை பட்டு சேரி இந்த மாதிரி வந்து கட்டிட்டு சும்மா வேறு லெவலில் சும்மா ஜக ஜக ஜகன்னு இதுதாங்க அப்படிங்கிறது தான். ஸோ குறிப்பாக சீரியல் ஆர்டிஸ்ட்லாம் உள்ளே கூப்பிட்டு வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து பேர் கொடுத்துட்டாங்க. அதாவது 90ஸில் இருந்த அரட்டை அரங்கம் இந்த மாதிரிலாம் வந்து போர்டு வச்சுட்டு அதை திருப்பினோடனே கோமாளி ஃபேஸு குக் ஃபேஸ் வருவோம், கோமாளி செலக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முதல் கோமாளி குக்கு செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிஸ்ட் வந்து செலக்ட் பண்ணணும், சீரியல் ஆர்டிஸ்ட். ஸோ மொத்தம் 3 பேர் சேர்ந்து வந்து சமைக்கணும் அப்படின்றது அட்வான்டேஜ் டாஸ்க் கொடுக்கப்படுது. அதில் வந்து சைத்ரா ரெட்டி வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறாங்க. என்னென்னா அந்த ஒரு பவுல் மாதிரி இருக்குது பார்த்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் ஜூஸு ஐஸ் மொதல் போட்டுட்டு அடுத்து வந்து நம்ம சாத்துக்குடி ஜூஸ் போடணும். அது யார் ஃபஸ்ட் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு சைத்ரா கோல்டன் டேபிள் வாங்குறாங்க. அது வாங்கின பிறகு அடுத்து மீன் விருந்து, கறி விருந்து இந்த மாதிரிலாம் வந்து டேக் வச்சு சமைக்கிறாங்க எல்லாருமே. அதில் 2 பேர் செலக்ட் பண்ணி மீன் விருந்து செஞ்சவங்களை வந்து ப்ரைஸ் கொடுக்குறாங்க. ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா பெப்சி விஜயன் அப்புறம் சுஜாதா, இவங்க 2 பேரும் வின் பண்ணாங்க அப்படிங்கிறது தான். மற்றபடி இன்றைக்கி எலிமினேஷன் இல்லாதனால உப்புச்சப்பு இல்லாத ஒரு எபிசோட் மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பெர்ஃபார்மர்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது மூலமாக தெரியுது. அதாவது அதிர்ச்சி அருண் அப்படின்றவர், கதிர் அப்படின்றவர், மோனிஷா பிளஸி அப்படின்றவங்க, இவங்கெல்லாம் வந்து ஒரு இம்மென்ஸ் டேலண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெகனைஸ் ஆகுறாங்க. ஸோ ஃப்யூச்சரில் இவங்களுடைய அந்த இன்புட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே இந்த ஷோவை வேறு லெவலுக்கு நகர்த்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளைக்கு சுவாரஸ்யமாக சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, thank you.